எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த பதிவில் மழை காலத்தில் பழங்களை சாப்பிட்லாமா? என்னடா இந்த டாபிக் இந்த நேரத்தில்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலம் ஆல்ரெடி நிறைய மெம்பர்ஸ் கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பொதுவாக மழை காலத்தில் ஏன் மக்கள் வந்து அதிகமாக பழங்கள் சாப்பிட்றதில்ல, என்ன காரணம் பார்த்துருவோம். மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர். மழை காலத்தில் உங்கள் சுற்றி உள்ள பருவநிலை எப்படி இருக்கும்? குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ மக்களுக்கு வந்து ரொம்ப சூடாக வெயில் அடிக்கிற நேரத்தில் குளிர்ச்சியான உணவுக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிற நேரத்தில் சூடான உணவுகளுக்கு தான் என்ன செய்கிறாங்க, ப்ரிஃபரன்ஸு அதிகமாக தர்றாங்க. நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், டீ கடைகளில் நிறைய டீகள் விற்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே டீக்கள் நிறையா விற்கும், பட் மழை காலத்தில் இன்னும் அதிகமாக விற்கும். அதே நேரத்தில் பழக்கடை, கரும்பு சரக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய ஆரம்பிக்கும், காற்று வாங்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது ரீசன், இதுதான் ரொம்ப முக்கியமான ரீசனே, சளி, காய்ச்சல். மக்களுக்கு என்ன ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குன்னா, மழை நேரத்தில் பழங்களை சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும், இருமல் வரும், தும்பல் வரும், தொண்டை வலிக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு தப்பான கருத்து இருக்குது. இதெல்லாம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி சளி, காய்ச்சல் இது எல்லாமே நடக்கும். ஆனால் எதுக்காக நடக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பழங்கள், உயிர் உள்ள பழங்கள் நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல உள்ள கழிவை என்ன செய்யுது, வெளியேற்றுது. நீங்கள் சமைச்ச செத்துப்போன உணவை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல தான் அது என்ன செய்யும், கழிவுகளை உண்டாக்கும். இந்த கழிவுகளை உயிருள்ள உணவை நீங்கள் சாப்பிடும்போது, உயிருள்ள பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது அந்த கழிவுகளை என்ன செய்ய ஆரம்பிக்கும், வெளியே தள்ள ஆரம்பிக்கும். ஸோ சளியும் ஒரு கழிவு தான். பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது உடம்பு எனர்ஜைஸ் ஆகி தன்னைத்தானே சுத்தப்படுத்துகிற வேலையை என்ன செய்ய ஆரம்பிக்கும், செய்ய ஆரம்பிக்கும். அதை செய்ய ஆரம்பிக்கிறதின் வெளிப்பாடு தான் என்னது, இந்த சளி, காய்ச்சல். இன்னும் கழிவுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா காய்ச்சலை உருவாக்கி வெளியே தள்ளும். வயிற்றுல கழிவுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா டிசென்ட்ரி வழியாக வெளியே தள்ளும். ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு சிம்டம்ஸ் தான். அந்த கழிவு நீக்கம் நடக்குதுங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் தான். கொஞ்ச நாளைக்கு நடக்கும். ஒன்ஸு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கழிவுகளை வெளியேற்றினதுக்கப்புறம் திருப்பி என்ன செஞ்சிடும், பாடி ஸ்டெபிளைஸ் ஆயிரும். மழை காலத்தில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஆளும் சேர்ந்துக்குவார், மழை. மழை தண்ணி நம்ம உடம்பு மேலே படும்போது உடம்பு இன்னும் அதிகமாக எனர்ஜைஸ் ஆகி என்ன செய்ய ஆரம்பிக்கும், கழிவுகளை ஃபாஸ்ட்டாக தள்ள ஆரம்பிக்கும். ஸோ ஆல்ரெடி பழங்கள் சாப்பிடும்போது கழிவுகளை வெளியே தள்ள ஆரம்பிக்கும். மழை டயத்தில் மழையும் சேர்ந்து என்ன செய்ய ஆரம்பிக்கும், இன்னும் அதிகமாக கழிவுகளை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே என்ன செய்ய ஆரம்பிக்கும், வெளியே தள்ள ஆரம்பிக்கும். இதனால தான் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காய்ச்சல் பிடிக்கும், சளி பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு என்ன இருக்கும், கெட்டு போயிருக்கும். உடம்புல அந்தளவுக்கு கழிவுகள் தங்கியிருக்கும். பழங்களை அதிகமாக சாப்பிட்டு உடம்புல கழிவுகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக இல்லாத இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்காது, காய்ச்சல் வராது, சளி வராது, இதெல்லாம் நடக்காது. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு அந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சொல்லுவீங்க. இப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மழை காலத்தில் வந்து இப்போ நடக்கிற விஷயத்தை பார்த்துட்டு உடனே போய் டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை குத்தி ஊசியை போட்டு பெயின் கில்லரை போட்டு என்ன செஞ்சிடறாங்க, இந்த கழிவு நீக்கத்தை இயற்கை உங்கள் உடம்புக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மையை என்ன செஞ்சிடறாங்க, தடை போட்டுறாங்க. உங்கள் உடம்பு என்றைக்குமே உங்களுக்கு என்ன செய்யும், நல்லது தான் செய்யும். உங்கள் ஆத்மாவை கேரி பண்ணக்கூடிய உங்கள் உடம்பு உங்களுக்கு எப்பயுமே தீங்கு செய்யாது, உங்களை தற்காத்துக்க தான் பார்க்கும். நம்ம தான் அதுக்கு நிறையா தீங்கு செய்யணுமே தவிர அது என்றைக்குமே உங்களுக்கு தீங்கு செஞ்சது இல்லை. ஸோ சளி, காய்ச்சல் இதெல்லாம் வந்து உடம்புக்குள்ளே இருக்கிற இம்ப்யூரிட்டிஸ் எல்லாத்தையும் வெளியே தள்ளுறதுக்கு உண்டாக உடம்பு எடுக்கக்கூடிய செயல்பாடுகள். ஆனால் அது வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இயற்கை அறிவு இல்லாமல் அந்த அறியாமையில் என்ன செஞ்சிடறோம், எல்லாத்தையுமே தடை போட்டுருவோம். ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால், ஓவர்வியூவாக சொல்லப்போனால், மழை காலத்தில் தான் பழங்களை அதிகமாக சாப்பிட்ணும். கேட்டால் நிறைய பேர் எனக்கு சண்டைக்கு வருவீங்க, எனக்கு தெரியும். பட் மழை காலத்தில் தான் பழங்களை அதிகமாக சாப்பிட்ணும். ஏன்னா மழை காலத்தில் தான் அதிகமாக என்ன நடக்க ஆரம்பிக்கும், கழிவு நீக்கம் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது, இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட். மழை காலத்தில் தான் என்ன செய்கிறாங்க, பழங்களையே சாப்பிட்றது கிடையாது. ஸோ இந்த பதிவு மூலியமாக மழை காலத்தில் பழங்களை சாப்பிட்றது எவ்வளோ முக்கியம், அது உங்களுடைய உடம்பை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான செயல் அப்படிங்கிறத பற்றி புரிய வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னதான் வந்து நம்ம சளியை பற்றி டாபிக் எடுத்தாலும், கழிவு நீக்கத்தை பற்றி டாபிக் எடுத்தாலும், மக்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. ஏன்னா அடிப்படையிலேயே வந்து ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ உணவை பற்றியோ இயற்கையை சார்ந்த அறிவை பற்றியோ என்ன செய்கிறது இல்லை, அவங்களுக்கு சொல்லித்தரப்படுறது இல்லை. ஸோ இந்த ப்ராசஸை நம்புறதுக்கு அவங்க தயக்கம் காமிக்கிறாங்க, இயற்கையை நம்புறதுக்கு தயக்கம் காமிக்கிறாங்க. இயற்கை கூட கொடுத்த உடலை வச்சுக்கிட்டு இயற்கை உருவாக்குன உலகத்தில் இருந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது இல்லை, இயற்கையே நம்புறது இல்லை.
ஸோ இந்த பதிவில் மழை காலத்தில் பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க. இன்னும் உங்களுடைய கழிவு நீக்கத்தை உடம்பு இன்னும் அதிகமாக என்ன செஞ்சுக்கோங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சிம்டம், உங்கள் உடம்புக்கு உண்டான வேலை நடக்குது, உங்கள் உடம்பு சுத்தம் பண்ண ஆரம்பிக்குது, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டமே என்னதான், உங்களுக்கு சளி பிடிக்கிறது, தும்மல் வர்றது, காய்ச்சல் வர்றது, இது எல்லாமே நடந்துச்சுன்னா நீங்கள் நினச்சி என்ன செய்யக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, சந்தோஷப்படணும். ஸோ இந்த பதிவு மூலியமாக நிறைய விஷயத்த பேசணும். நிறையா ஒரு பெரிய மித்தை, பழங்களை பற்றி தப்பான இருக்கிற மித்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த பதிவு சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த பதிவு மூலியமாக இன்னும் இயற்கை சார்ந்த விஷயங்களை நிறையா பேசுவோம். பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.